ம்.
பெயரும் புகழும் எப்படி இருக்கும்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அதிர்ஷ்டம் வரும்.
ஓ!
அந்த கிரகத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும்.
ம். இப்ப கிரகமே இல்லன்ல நம்ம உறவுகள் கேட்பாங்களே!
கிரகமே இல்லைன்னு வைங்க, அந்த ஒன்பது கூட எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருப்பார்ல, அதை எழுத எழுத விட்டுருவாங்களா சொல்லுங்க, எங்கே இருக்கும்ல.
ம். இல்ல, இல்ல. விடமாட்டாங்க. ம்.
அப்போ ஒன்பதாம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குது, இப்படியும் பார்க்கணும்.
ம்.
இப்போ என் ஜாதகத்தில் வாக்குக்காரகன் ஒன்பதுல, இப்போ நம்ம வாக்கு சொல்கிறதா நமக்கு அது வந்திருக்கு, சரியா சொல்கிறது.
நிச்சயமா. ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
அந்த ஒன்பதாம் இடத்துல யார் இருக்கா? இப்போ சந்திரன் எனக்கு ஒன்பதுல, எங்கள் தாயார் ஆன்மீகவாதி, என் தா எங்கள் அம்மாவுக்கு சாமி வரும், பாண்டிசாமி வரும்.
ம். ம். சுக்கிரன் ஒன்பதுல நினைச்சு?
மனைவி ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, அத்தை ஆன்மீகவாதியாக இருப்பாங்க.
ம். சூரியன் ஒன்பதுல இருந்தா அப்பா ஆன்மீகவாதி.
அவங்க ஆன்மீகவாதி, தலைமை பொறுப்பு இருக்கும், கௌரவம் ஆச்சாரம் இருக்கும்.
ம்.
ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகம்? சூரியன் இருந்தால் தந்தை, புதன் இருந்தால் மாமன் நண்பன், சுக்கிரன் இருந்தால் அத்தை மனைவி, சந்திரன் இருந்தால் தாயார், புரியுதா?
ம். ம்.
ராகு இருந்தால் தாத்தா, குரு இருந்துச்சுன்னா குழந்தைகள், நல்ல ஆசிரியர், குழந்தைகள், இப்படிலாம் இருக்கும்.
குரு இருந்தா? ம். ஆ.
எனக்கு நல்ல குரு கிடைப்பாரான்னா ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கும்.
ம்.
எனக்கு ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சுன்னா குரு நல்ல குரு இல்லை, அல்லது குரு சாபம் பெற்றவன்.
ம்.
ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டவன் ஒன்பதாம் பாருங்க, குரு ஆசீர்வாதம் கிடைக்காது, குருவுடைய சாபம் பெற்றவன்.
ம்.
யாராவது ஒரு சமுதாயத்தை பற்றி பேசி மாட்டிக்கிடுவாங்க, புரியுதா இல்லையா? ஒன்பதாம் இடம் ரொம்ப முக்கியமான இடம்.
ம்.
அரசாங்கம் பெரிய இங்கே இங்கே மத்திய அரசாங்கத்தில் போய் வேலை செய்யணும்னாலும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும்.
ம். ம்.
அரசாங்கத்தில் ஒரு உயர்நிலை, எல்லாமே ஹை பொசிஷன் ஒன்பதாம் இடம்.
ம். ம்.
அப்போ ஒன்பதாம் இடத்துல உள்ள கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தா இவங்களுக்கு அந்த புகழ் இல்லை, கௌரவம் இல்லை, இவங்க எல்லா பாக்கியத்தை அடையிறதுக்கு ரொம்ப தாமதம். இப்படி சொல்லணும்.
நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமா.
ஒன்பது கூட பலமானா அதில் ப்ளஸ்ஸு, பாதிக்கப்பட்டால் அதில் மைனஸ்.